சாமர்த்தியமும் சமயோஜிதமும் வீரமும் தீரமும் உதவியும் உபன்யாசமும் கீர்த்தியும் புகழும் நீதியும் நேர்மையும் இவை அத்தனைக்கும் சொந்தக்காரர் நீங்க தான். இது நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தனுசுனா இப்படித்தான் இருக்கும். எப்படி இருக்கும்? சாமர்த்தியமும் சமயோஜிதமும் வீரமும் தீரமும் உதவியும் உபன்யாசமும் கீர்த்தியும் புகழும் நீதியும் நேர்மையும் இவை அத்தனைக்கும் சொந்தக்காரர் நீங்க தாங்க. அது மட்டுமல்லங்க, படிக்கும் புத்தகங்களே தாங்கள் எதிர்கால உட்காரும் நாற்காலியை முடிவு செய்கிறது. படிக்கும் புத்தகங்களே தாங்கள் எதிர்காலத்தில் உட்காரக்கூடிய நாற்காலியாக முடிவு செய்கிறதும் உங்களுக்கு தாங்க. மற்றவர்களும் உற்றவர்களும் உறவினர்களும் சமூகமும் ஏன் சமுதாயமும் திரும்பி பார்க்கின்ற தர்மத்தை நாயகன் நீங்க தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது மற்றவர்களும் உற்றவர்களும் உறவினர்களும் சமூகமும் ஏன் சமுதாயமும் திரும்பி பார்க்கின்ற தர்மசாலை நிர்வாகம் ஓடி ஓடி உதவிகளை மனப்பக்குவம் நீங்க ஓடி ஓடி உதவி செய்கிற மனப்பக்குவம் நீங்க தாங்க. இப்படிப்பட்ட தங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பானதாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாங்க. கடந்த காலம் ஏழரை சனீஸ்வரர் தங்களை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது. கடந்த காலத்துல ஏழரை சனீஸ்வரர் தங்களை தனுசு ராசிக்காரங்க எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து பல துன்பங்கள் பல துயரங்கள் கொடுத்து ஒரு நல்ல நீண்ட அனுபவ வாழ்க்கையும் கொடுத்து, நீண்ட கால அனுபவ வாழ்க்கையும் கொடுத்து தங்களை திருத்தி கொடுத்திருக்கிறார், தங்களை திருத்தி கொடுத்திருக்கின்றார். ஆனால் இனி வரக்கூடிய 1/1/2024 ஆண்டு புத்துணர்ச்சியும் புதுவாழும் பல புதிய திருப்பங்களும் பல புதிய புதிய திருப்பங்களும் தங்களது விருப்பங்களாக மாறும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் அல்ல. ஏழரை சனீஸ்வரர் ஒரு மிகப்பெரிய பாடத்தை தந்துள்ளார். ஏழரை சனீஸ்வரர் ஒரு மிகப்பெரிய பாடத்தை தந்துள்ளார் தனுசு ராசி நேயர்களுக்கு. தாங்கள் ராசிநாதன் தங்களை பார்க்கிறார், தங்கள் ராசிநாதனே தங்களை பார்க்கிறார்.
தங்கள் ராசிநாதன் இப்போது 9ஆம் பார்வையாக உங்களுடைய வீட்டை தான் பார்க்கிறார். அப்ப தாம் பிள்ளை தான் கொடுப்போமா? தாம் பிள்ளை தான் கெடுப்போமா? கெடுக்க மாட்டோம். அப்ப நிச்சயமாக பல நிதர்சனமான நற்பலன்களையே வழங்குவார். 1/1/2024 வரை மிக சிறப்பாக செயலாக இருக்கும். பல தடைப்பட்ட காரியங்கள் தவிடுபொடியாக மாறி வெற்றியை கொடுக்கும். பட்டங்கள், பதவிகள், ப்ரொமோஷன்கள், குழந்தை பாக்கியம் போன்ற ஒரே குடும்பத்திற்கு தேவையான, ஒரு குடும்பத்திற்கு தேவையான அனைத்து நல்ல காரியங்களும் சுப செலவுகளாக மாறிவிடும் 1/5/2024 வரை. தங்கள் ராசிக்கு உள்ள நிர்வாகம், அரசாங்கம், அதிகாரி, நீதித்துறை சம்பந்தப்பட்டவை, நீதிபதி, நீதிபோதகர், மதபோதகர், பள்ளிக்கூடம், பள்ளி, உயர் பல்கலைக்கழகம், ஆன்மீகம், அறக்கட்டளை, சீட்டு கம்பெனி, பொன் நகைகள் சம்பந்தப்பட்டவை, பட்டு, உயர் பட்டு, உயர் ஜவுளித்துறை, மஞ்சள், சீரகம், கரும்பு, ஆலை, உணவுப் பொருட்கள், ஆசிரியர், ஆச்சாரியர், சிவ ஆச்சாரியர், ஆசிரியர், ஆச்சாரியர், சிவ ஆச்சாரியர், புரோகிதர், குருமார்கள், மக்கள் மன்றம், சட்டமன்றம், மக்கள் மன்றம், சட்டமன்றம், IAS, IPS, கணக்கு, ஆடிட்டர், நீதிபதி போன்ற பல எண்ணற்ற தொழில்களுக்கு உகந்தவர் தாங்கள் தாங்க. மறக்காதீங்க. ஏகப்பட்ட தொழில் உங்களுக்கு கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பா ஏதாவது ஒன்று எடுத்து செய்யுங்க. அதை விட்டுட்டு நான் ரியல் எஸ்டேட் பண்ண போறேன், எப்படி நான் ரியல் எஸ்டேட் பண்ண போறேன் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. தயவு செய்து சனீஸ்வரன் தங்களுக்கு எல்லா தைரியத்தையும் கொடுத்து அனுகிரகத்தையும் அனுகூலத்தையும் கொடுப்பார். ஏன் 7.5 முடிச்சிட்டார், அவருடைய டியூட்டி முடிஞ்சிருச்சு. லைன் கிளியர், எல்சி சியூடு. வெற்றி, புகழ், மதிப்பு, மரியாதை அத்தனையும் காத்துல பறந்தது எல்லாம் இப்போது தூற்றுறது, காத்துல பறந்து தூற்றுறது எல்லாம், தோல்ண்டு போனது எல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடியது, புகழை கொடுக்கக்கூடியது, மதிப்பு கொடுக்கக்கூடியது, மரியாதையை கொடுக்கக்கூடியது தங்களை தேடி வரும். தங்களது தசா புத்தி வயது மிக மிக முக்கியம். தங்களது தசா புத்தி வயது மிக மிக முக்கியம். கவனம். 1/1/2024 to 3/5/2024 பொற்காலம். நல்லா கேட்டுக்கோங்க. வருஷ பிறப்புல இருந்து 5வது மாசம் வரையும் அடி நொறிச்சு கட்டணும். எல்லா காலமும் உங்களுக்கு சுபம்தான். எல்லா காரியங்களும் வெற்றி தான். வெற்றி இல்லை, வெற்றி மேல் வெற்றி. அடுத்த ஜூன் டு அக்டோபர் கொஞ்சம் மத்தியம பலனை கொடுக்கும். அடுத்த அக்டோபர் டு டிசம்பர் கொஞ்சம் அசுப பலனை கொடுக்கும். குருவின் பார்வை 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் மிக சிறப்பாக இருப்பதால், புனிதப்படுத்துவதால், அதனுடைய இடத்தை புனிதப்படுத்துவதால், அந்த பாவக தன்மையை புனிதப்படுத்துவதால் குலதெய்வம் வழிபாடும் கலைகளிலும் வெற்றியும் கொடுக்கும். நிச்சயமாக காதலில் வெற்றி, கலைகளில் வெற்றி, கணக்கில் வெற்றி, பொருளில் வெற்றி, உத்தியோகத்தில் வெற்றி, அத்தனையும் வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும். தகப்பனார் சொத்து, பூர்வீக சொத்து, நீண்ட தகராறு, தடைகள், வழக்குகள் உள்ள சொத்து அத்தனை நீங்கி மிக சுப பலனை தங்களை தேடி வரும். 1/5/2024க்குள் இதெல்லாம் நீங்க செஞ்சு தயவு செய்து. ஸோ முறையான நம்பிக்கையான பிரார்த்தனைகள் நற்பலன்களை கொடுக்கும். இது நான் சொல்லல, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க என் குருமார்கள். இதய நோய், வயிற்று நோய், உஷ்ண சம்பந்தப்பட்ட கோளாறுகள், வெப்ப கட்டிகள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம், ஆனி மூலம் ஆவணி மூலம், ஆனி மூல வீதி ஆவணி மூல வீதி, தெற்காவணி மூல வீதி வடக்காவணி மூல வீதி, கிழக்காவணி மூல வீதி, மேற்காவணி மூல வீதி, எங்கே அது எல்லாம் கூடலூர் நகரினுடைய சிறப்புக்கள், கூடல் மாநகரின் சிறப்புக்கள். அப்ப யாரை கும்பிடணும்? மதுரை வள்ளி, மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரவல்லி தாயார். மதுரை மல்லிக்கு சிறப்பு. அந்த மல்லிக்கு கொடுக்கக்கூடிய என் தாய் யாரு? மதுரவல்லி தாயார். மதுரை, மதுரம், அமுதம், மதுரவல்லி தாயார். அவர் பெயர்ல தான் அந்த மதுரை மாநகர். அங்கே பெண் இல்லை, பெண் இல்லை, அங்கே இருக்க நீ பெண் இல்லை, மீனாட்சி பேர்ல இல்லை, மதுரவல்லி தாயார். பாருங்க, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோடும் முடியோடும் நின்னின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடர் ஆளியும் பல்லாண்டு படைபோர் புக்கும் முழங்கும் அப்பாசஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்று அருளப்பெற்ற அங்கே அரங்கேற்றப்பட்டதும் அந்த மதுரவல்லி தாயாருடைய திருவடியில் தான். அப்படிப்பட்ட பூமியில் மீனாட்சி அம்மனுடைய திருவடியில் மீன் ஆட்சி. மீன்கள் எப்படி இருக்கின்றதோ, மீன்கள் எப்படி நீரில் எப்படி இருக்கின்றதோ அதே போல் பக்தர்களை காக்கின்ற, மீன் போன்ற பக்தர்களை காக்கின்ற என் அன்னை பூமாலை எடுத்துக்கொள்ளக்கூடிய, மாங்கல்யத்தை எடுத்துக்கூடிய, மங்களத்தை கொடுக்கக்கூடிய மீனாட்சி இருக்கக்கூடிய திரு மதுரையும் திரு ஆலவாயும் மூல நட்சத்திரத்திற்கு உரியவர்கள் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. இதுல முக்கியமா நவ கிரகங்களுக்கு குருவும் தட்சிணாமூர்த்தியும் இருக்கக்கூடிய குருவும் இருக்கக்கூடிய சிறப்பு பெற்றது மதுரை எம்பதி. அதாவது குருவருளும் திருவருளும் நிரப்பப்பட்டது மதுரை எம்பதி. அங்க பாத்தீங்கன்னா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நீர் மூலம், இது எப்படிங்க வந்துச்சு? அது இன்னொரு பதிவுல நான் சொல்றேன், சுருக்கமா சொல்லிக்கிறேன். ஆண் மூலம் பெண் மூலம் இரண்டுமே மூல நட்சத்திரத்தை வரக்கூடிய நிச்சயமாக ஒரு பௌர்ணமி யோகம் என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. மூலம் பூராடம், உளுந்தூர்பேட்டை அருகில் உள்ள பூராட நட்சத்திரத்துக்கு உள்ளவங்க உளுந்தூர்பேட்டைக்கு அருகில் உள்ள திருநாவலூர், நால்வரில் சுந்தரர் பிறந்த திருத்தலம். சுந்தரமூர்த்திக்கு காட்சி கொடுப்பதாக சிவபெருமான் எப்படி வர்றாரு, தட்சிணாமூர்த்தி எப்படி வர்றாரு? அங்கே உள்ள இறைவன் காலை ரூபம் ரிஷப ரூபத்தை எடுத்து மறித்து விட்டு ஒரு பசும் கன்றாக உருமாறி நின்ற கோலத்தில் காட்சி தருவது உலகத்தில் அங்கே ஒன்றுதான். காலை ரூபத்தை மறித்து கால ரூபத்தை மறைத்து பசும் கன்றாக உருமாறி சுந்தரருக்கு காட்சி கொடுக்கக்கூடிய மிக, ஏன்னா அவர் குழந்தை, அவர் அழகே ஆக வேண்டிய குழந்தையா இருக்காரு சுந்தரர், ஏன்னா அங்கே பிறந்திருக்கார். அப்படிப்பட்டவருக்கு நின்ற கோலத்தில் கொடுக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். எந்த ஊரு? உளுந்தூர்பேட்டைக்கு அருகில் திருநாவலூர். எங்கேயும் கிடையாது அந்த கோயில், எங்கேயும் கிடையாது. ஜென்ம நட்சத்திரத்துக்கு கூடுமான போய் வழிபடுங்க. அடுத்து உத்திராடம், கரூர், சிதம்பரம், கும்பகோணம் டு காரைக்கால் அருகில் திரு தர்மபுரம், பஞ்ச பாண்டவர்கள் தலைவனாக இருக்கக்கூடிய தர்மர் வந்து வணங்கிய இடம் தர்மபுரம். அவ்வளவுதான். 8 காலுக்கு எத்தனை கால்? 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்? 8 கால். தர்மர் வந்து வாழ்ந்த இடம், வணங்கிய இடம் தர்மபுரம். யாழ் வாசித்தார் பார்த்தீங்களா? நால்வரில் ஞானசம்பந்த பெருமானுக்கு நீலகண்ட யாழ்ப்பாணர், நீல்கண்ட யாழ்ப்பாணர் வாள் வாசிக்கிறார். தோடுடைய சிவியன் விடை ஏறிய ஒரு தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முன்னால் பணிந்தேத்து அருள் செய்த வீடுடைய பிரம்மாபுரம் ஏவிய எம்மான் இவன் என்றே, எம்மான் இவன் என்றே. இவனை தவிர வேற யாரு? இவனை தவிர வேறு கதி என்ன? இவனை தவிர என்ன புகழ்? இவனை தவிர வேற யாரை வணங்குவது? இவனை தவிர நம்மளுக்கு என்ன இருக்குது, என்ன அருகதை என்று ஆணித்தரமாக நம்பிக்கை கூட்டிய அந்த ஆளுடை பிள்ளை பதிகத்திற்கு நீலகண்ட யாழ்ப்பாணார் என்ன பண்றாரு? வாசிக்கிறார். அந்த வாசிப்பு கொடுத்த உத்துமி பிறந்த ஊர், நீல்கண்ட யாழ்ப்பாணருடைய தாய் பிறந்த ஊர் தாங்க. இந்த ஊர் தர்மபுரம், காரைக்கால் பக்கத்தில் இருக்கின்ற பாடல் பெற்ற ஸ்தலங்கள் 274 274 இடங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் 274. இந்த சிறியோன், இந்த நாயோன், இந்த பித்தோன், இந்த பேயன் 2 முறை தரிசனம் பண்ணினதுனாலதான் அதெல்லாம் இப்படி உங்களுக்கு மனநமா வரக்கூடிய வார்த்தைகள்.
தயவு செய்து மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஒன்று சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. தனுசு ராசி மொத்தத்தில் நீங்கள் நான் பிரித்து சொன்னதே உங்களுக்கு 20 நிமிஷம் ஆயிடுச்சு, கால நேரம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அதே சமயத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு மிக மிக அற்புதமான மயிலாடுதுறை, மாயவரம் என்று சொல்லக்கூடிய மயிலாடுதுறை, கிழக்கே நில நிகர், கிழக்கே நில நிகர், மேற்கே மூவலூர், தெற்கே பெருஞ்சோலை, தெற்கே பெருஞ்சோலை, மேற்கே அனுக்கிரக வள்ளலால் சூழப்பட்ட மிக சிறப்பான மாயூர்நாத சுவாமியை தரிசனம் செய்துங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக அமையும் அவருடைய வாழ்க்கையில்.